இந்த பிரதாப்பால. ஏய் இந்தப்பா, இந்த இதெல்லாம் பொங்கி எழக்கூடாது. பெண் பூவே உன்னை மடியில் தவழ்ந்த வட்டமிட்டு காட்சி அளிப்பாயா, உன் மகம் தே உன் முகம் தேவதை மனமே, புத்தி வச்சவன் கிளியே எட்டி பார்க்காதே வெளியே. ஏ இது வந்து அந்த படம் இல்ல, பொட்டு வச்ச கிளியே எட்டி பாரு வெளியே, அந்த சாங்கில் மிக்ஸ் ஆகுதே. வண்ண ஒலிக்க ஓடி வந்துமே அத்தே அத்தே. வாய் விட்டு சிரித்தால் நோய் ஓடி போகும். ஆமாங்க ஐயா, ரொம்ப நாள் காணலே. ஆமா, நீங்க தான் வரவே இல்லையே தமிழ், எங்க போனீங்க? அவ்வளவுதானா? நான் கூட நிறைய பேர் வருவாங்களே, அவ்வளவுதான் போல இருக்கு. நம்ம கடையை இழுத்து மூடிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம மூஞ்சி கட்டைக்கும் முகரக்கட்டைக்கும் லைவ் வ லைவும் ஓடாது, வியூஸ் வராதுன்னு நினைச்சேன். சரி, பொழுது போகாது போகும்ல. கவ்விட்டு போன அவஸ்தை அவனுக்கு தான் அக்கா. நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்ம ஜாலியா இருக்கலாம். தமிழங்கன் இனிய இரவு வணக்கம். லைக் போடுங்க மக்களே, லைக் போடுங்க. இருக்கதே ரெண்டு பேர் தான் மோகனையா இருக்காங்க. மாத்தி மாத்தி லைக் போட்டா போட்ட லைக் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல மேடம். நோம்புக்கு முதல் நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு சட்டை வேஷ்டி கொடுத்துட்டு போனாங்க. அப்படியா? இனிய இரவு வணக்கம். ம் சகோதரா வணக்கம். தங்கச்சி உனக்கு இல்லாத தங்கச்சி, நீ வீட்டு பக்கத்துல இருந்தா உனக்கு கடையை வச்சு கொடுத்துருப்பேன் தங்கச்சி. தாராள குணமா வாங்கிக்கலாம். ரெண்டு லட்சம் தானா? பானா நம்பர் அனுப்பிவிடு. அந்த என்னடா பானா நம்பரு? பானா நம்பரா? ஏலே ஏலே சிம்பா, இங்க வந்து என்னன்னு கேளுடா. பாரு பாரு, பிரதா பலப்புற பார்த்துட்டு போய் தூங்கு. ம் பொட்டாச். ஓ லைக்கா? லைக்கு போட்டாச்சா? சரி தமிழ் தமிழ் எங்க போனீங்க? ஒரு வாரம் அவ்வளோ பிஸியாவா இருந்தீங்க, எங்க போனீங்க? நான் நிறைய பேர் என்னடா நிறைய பேர் நான் முப்பது லைக்கு நாற்பது லைக் வரைக்கும் போகும், என்னடா இப்படி டல் அடிக்குது, பேசாம கடையை சாத்திடுவோன்னு நினைச்சேன். பிறவும் இந்த லைவை விட்டா எனக்கு பொழுதுபோக்கு கிடையாது. டிவி இருக்கு, ஆனா அதுல கனெக்ஷன் கிடையாது. ஆள் இருக்கு, ஆனா நம்மகிட்ட பேச மாட்டாங்க. சரி, இந்த லைவ் போடுறதுல தான் மக்க மனுஷன் வந்து நம்மகிட்ட பேசுவாங்கன்ட்டு உட்காந்துருக்கேன். மைக்கேல் அண்ணா, நீ சொன்னதே போதும். கடவுள் புண்ணியத்துல நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், எந்த ஒரு குறையுமே இல்லை. நீ சொன்னதிலேயே பெரிய மகிழ்ச்சி. நன்றி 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 சொல்லி பாடுவே நான்.
ஏசப்பா என்னை மன்னியுங்க. நான் ஏசப்பா பாட்டு தான் படிக்க வந்தேன். அது திடீர்னு சினிமா பாட்டுக்குள்ள போயிருச்சு. நான் என்ன பண்ணேன்? நான் வந்துட்டு தான் இருக்கேன், உங்களை தான் காணல. அட பாவி மக்கா, யூடியூப்கார என்னை யூடியூப்ல இருந்தே தொலைச்சி விட்டானா? ஆ, என்னை தொலைச்சி விட்டான் போல இருக்கே படுபாவி. நான் போராடிக்கிட்டு இருக்கேன். கடவுள் படைச்சது அத்தே ஒரு பெரிய வர பிரசாதம். வராத பிரசாதமா? வராத பிரசாதம் உங்களுக்கு கிடைத்தது அத்தே. அத்தே எப்படி இருக்கிறதுனால தான் லைஃப்ல கமாண்ட் போட முடியுது. அப்பதான் உங்ககிட்ட பேச முடியுது. அதான் அதான் மைக்கேலு, ஒரு நானே என் மனசை தேத்துக்கிறேன் மைக்கேலு. என்ன செய்ய, நமக்கு யாருமே வீட்டில் இல்லை. சரி, இந்த லைவ்ல வந்து அவங்கக்கிட்ட எல்லாம் பேசலாம், சிரிக்கலாம்ல, அதான் நான் லைவ் போட்டேன். அதான் உண்மை. எங்கிட்ட கூடி நான் வளர வளர வளர்ந்த வரைக்கும் போதுன்ட்டு தான் இருக்கேன். முருகா ஞான பண்டிதா எங்கடா இருக்க? இப்பேற்பட்ட காது கொடுத்து இந்த காதுல மைக்கேல் அண்ணாவோட கவிதையை கொடுத்து அதை எங்களை ரசிக்க வைத்து மயக்க அடிச்சு நீ அதுல குளிர் காயிற. அவன் வேலை பிடிக்கிட்டு ஓடியாந்தோம்னா அவன் பின்னாடியே ஓடியாந்துருவான். உங்க லைவ்ல தான் யாரும் இல்லை. என் லைவ்ல யாரும் இல்லாட்டி என்ன, நீங்களாவது வர வேண்டியதானே? யாரும் இல்லைன்னா நீங்க வரக்கூடாதா? வைஷு அம்மா, அருணா தங்கம் வாங்க தங்கம். அம்மா சாப்பிட்டாச்சா அம்மா? How are you? Miss you அம்மா. அவ்வளோதான், ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன். பிச்சு போடுவேன் அருணா. அருணா சாப்பிட்டாச்சு, நான் நல்லா இருக்கேன். நானும் மிஸ் you. இப்படி நீங்கள் வந்துட்டு ஓடி போயிட்டீங்கன்னா அப்புறம் நானும் மிஸ் you தான் சொல்ல வேண்டியிருக்கும். சரியா? Love you Aruna. Muthuram பத்தாவது லைக்கு வாங்க தங்கச்சி, வாங்க தங்கச்சி வாங்க. அக்கா இரவு வணக்கம்.